நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகம் முழுவதும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ரேஷன் கார்டுகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்ற பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்படுகின்றன. அதோடு அரசின் பல திட்டங்களை பெறுவதற்கும் ரேஷன் கார்டுகள் ஒரு முக்கியமான ஆவணமாகும். தமிழ்நாட்டில் கடந்த வருடம் அக்டோபர் மாதம் முதல் பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் 1000 ரூபாய் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் சுமார் 1.15 கோடி பேர் பயன்பெற்று வரும் நிலையில் தற்பொழுது 1.27 லட்சம் பெண்கள் இந்த திட்டத்திலிருந்து நீக்கப்பட்டதாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் தெரியவந்துள்ளது. அதாவது மகளிர் உரிமை தொகை திட்டம் என்பது தொடர்ந்து புதுப்பிக்கப்பட்டு வருகிறது. கடந்த அக்டோபர் மாதம் வரையில் இந்த திட்டம் புதுப்பிக்கப்பட்ட நிலையில் பயனாளிகளுடைய எண்ணிக்கை 1.15 கோடியிலிருந்து 1.14 கோடியாக குறைந்துள்ளது. இந்த திட்டத்திலிருந்து சுமார் 1,27,000 பயனாளிகள் நீக்கப்பட்டுள்ளனர். கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் ஒரு மாதத்திற்கு தமிழ்நாட்டில் 22,000 இறப்புகள் பதிவாகிறது. இதன் மூலம் இறந்த பிறகு மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் பயன்பெற்ற பயனாளிகள் நீக்கப்பட்டுள்ளனர். அதன் பிறகு அதிக பணம், நிலம் வாங்குதல், அரசு வேலைகள் உள்ளிட்ட காரணங்களுக்காக பயனாளிகள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். அதன் பிறகு மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் பயன்பெறும் பயனாளிகளுடைய வங்கி கணக்குகள், வருமான வரி கணக்குகள் மற்றும் வாகன பதிவுகள் போன்றவைகள் மாதந்தோறும் சமூக பாதுகாப்பு ஆணையரால் கண்காணிக்கப்பட்ட அறிக்கை வழங்கப்படுகிறது. மேலும் கடந்த அக்டோபர் மாதத்தின் மூலம் இந்த திட்டத்தின் மூலம் 1140 கோடி ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது என்பது தெரிவிக்கப்பட்டுள்ளது. சோ வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் மூலமாக பெண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டமானது ஒவ்வொரு மாதமும் கண்காணிக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா சிலர் வந்து நிலம் வாங்குறவங்க, அரசு வேலை உள்ளிட்ட காரணங்களுக்காக சில பயனாளிகளை நீக்கம் செஞ்சிருக்காங்க. இதுவரைக்கும் 1,27,000 பயனாளிகள் தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அது மட்டும் இல்லாம இந்த திட்டத்தின் மூலமாக பணம் கொடுக்கக்கூடிய பயனாளிகள் தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் அவங்களுக்கு தகுதி நீக்கம் செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல தகுதி நீக்கம் செய்யப்படுவதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கண்டிப்பா அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலோட தொடர்ந்து இணைந்திருங்க.